நாம் அனைவரும் இங்கே கலந்து கூடுவது என்பது மிக புண்ணியமான நாள். இந்த நாளில் நாம் பார்க்கக்கூடிய அந்த நாயன்மார் விறன்மிண்ட நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயன்மார். இவருடைய நாடு எந்த நாடு என்று கேட்டால் மலைநாடு, மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியில் எந்த ஊர் என்று பார்க்கின்ற பொழுது செங்குன்றூர் என்ற ஊர். இது எங்கே இருக்கிறது? கேரளா பகுதியிலே இருக்கின்ற ஒரு மலைப்பகுதி. அங்கேதான் செங்குன்றூர் என்ற அந்த பகுதி இருக்கின்றது. அந்த மலைப்பகுதி எப்படி உருவானது என்பது பார்க்கின்ற பொழுது பரசுராமன் தன்னுடைய தந்தையை கொன்ற ஜமதக்னி என்ற தன்னுடைய தந்தை தந்தையை அந்த அரசர்கள் எல்லாம் கொன்று வதம் செய்து விட்டார்கள். அவர்களை பழிவாங்கும் வண்ணம் இறைவனிடம் மழுவாயுதத்தை பெற்று அவன் வருகின்றான். அந்த மன்னர்களெல்லாம் அழித்து கொண்டு அவன் இறுதியில் அந்த நாட்டை தன்வசப்படுத்திக் கொண்டு அங்கின்ற அந்த மழுவாயுதத்தின் மூலமாக அங்கே இருக்கின்ற அந்த கடல் நீரை எல்லாம் வற்ற செய்து இறுதியில் அந்த நாட்டுக்கு அவன்தான் ஒரு அதிபதியாக மாறுகின்றான். அவர்தான் பரசுராமர். அவர் வாழ்ந்த அந்த நாடுதான் அந்த மலைநாடு, அந்த செங்குன்றூர் என்ற அந்த பகுதி. அங்கே பிறந்தவர்தான் விறன்மிண்ட நாயனார். பிறந்து வளர்ந்து எந்த குடி என்ற வேளாளர் குடி, ஒரு உழவர் வேலையை செய்கின்ற ஒரு உழவர் நிலம். அந்த உழுது வேலை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த வருமானத்தை கொண்டு நியாயமாக நேர்மையாக தன்னுடைய குடும்பத்தை வழிநடத்தி வந்தார். தான் வாழ்ந்த அந்த சூழலிலே சிறு வயதிலிருந்தே சிவன் மேல் அவ்வளவு பற்றுதல். எங்கே சென்றாலும் அந்த சிவனடியாரை வணங்க வேண்டும், அந்த சிவனை வணங்க வேண்டும், அந்த சரணாகதியை அடைய வேண்டும் என்று அவன் காலையிலிருந்து மாலை வரை அந்த சிவபுராண மந்திரத்தை ஓதுவதில் சிறந்தவராக இருந்தார் அந்த விறன்மிண்ட நாயனார். சரியாக தன்னுடைய மனையாளோடு சிறப்பாக அந்த இல்லற வாழ்வை நடத்தி வந்தார். அந்த இல்லற வாழ்வில் தனக்கு தோன்றியது, இந்த மலைநாடு பகுதி செங்குன்றூரில் இருக்கின்றோமே, நாம் எங்கே செல்ல வேண்டும் என்றால் அங்கே திருவாரூர் பகுதி. அந்த திருவாரூரில் யார் இருக்கின்றால் தியாகராச பெருமான். சிதம்பரத்தில் நடராஜ பெருமான், அந்த திருவாரூரில் அந்த தியாகராச பெருமான் இருக்கின்றார். அவரை ஒரு நாள் காண வேண்டும், வாழ்நாளில் அவரை காண வேண்டும். ஆனால் இந்த மலைப்பகுதியில் இருந்தால் அவரை நாம் பார்க்க முடியாது என்பதற்காக தன் குடும்பத்தோடு அங்கே எங்கே அந்த தியாகராச பெருமானை காண இந்த திருவாரூர் பகுதிக்கு சென்று விடுகிறார். அந்த திருவாரூர் பகுதியில் தன்னுடைய சிறிய குடும்பம், அந்த சாதாரண இல்லற வாழ்க்கை, எப்பவுமே அந்த பஞ்சாட்சர மந்திரம் தான், ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரம். ஆனால் அவருக்கு யார் மேல் பற்றுவது என்றால் சிவன் அடியார்களை பார்த்து விட்டால் அவர் சும்மா விட மாட்டார். அவர்களுடைய காலில் விழுந்து அவர் வணங்குவார், யாரென்று பார்க்க மாட்டார். சிவனை காட்டிலும் சிவன் அடியார்களுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அந்த தன்மை உடையது அந்த விறன்மிண்ட நாயனார். இப்போ அந்த அந்தணர் விறன்மிண்ட நாயனார் திருவாரூருக்கு பக்கத்திலே அவர் குடியிருக்கிறார். இப்பொழுது தியாகராசர் பெருமானை வணங்க வேண்டும் என்பதற்காக அந்த கோயிலுக்கு சென்று வணங்குகின்றார். வணங்கிய பின்னால் அங்கே அடியார்களுடைய கூட்டம், யாரெல்லாம் அடியார்கள் இருக்கின்றார்களோ அந்த சிவன் அடியார்கள் எல்லாம் அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவரும் அங்கே அமர்ந்து கொண்டு இறைவனை துதித்து பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே யார் வருகிறார்கள் என்றால் சுந்தரர் வருகிறார். சுந்தரர் என்றால் யார் என்றால் இங்கே அந்த திருநாவுக்கரசர், சுந்தரர், அப்பர், மாணிக்கவாசகர் இவர்கள் தேவார்கள் பாடியவர்கள் அல்லவா? அந்த தேவாரம் பாடியவர்கள் வந்து சுந்தரர் மிக சிறப்பானவர். அந்த சுந்தரரை யார் ஆட்கொண்டது என்றால் சிவபெருமான் ஆட்கொண்டு விட்டார். சுந்தரருக்கு திருமணம் நடக்கின்ற அந்த சூழ்நிலையிலே மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். சிவபெருமான் வந்து, சுந்தரரே, நீ எனக்கு அடிமை, உன்னை நான் அழைத்து செல்ல போறேன். காரணம், உன்னுடைய பாடல்கள் உன்னுடைய மந்திரங்கள் எல்லாம் எனக்கு பிடித்து விட்டது. இன்றையிலிருந்து நீ எனக்கு அடிமை என்று சொல்கின்ற பொழுது சுந்தரரை அருள் கொடுத்து ஆட்கொண்டவர் யார் என்றால் சிவபெருமான். அவ்வளவு சுந்தரரை பிடிக்கும் சிவபெருமானுக்கு. இப்போ அந்த சுந்தரர் இப்பொழுது அந்த திருவாரூர் கோயிலுக்கு வருகிறார். வந்த உடனே வெளியில் அந்த கோயில் அந்த மண்டபம், அந்த மண்டபத்தில் இருந்தா தேவாசிரிய மன்றம் சொல்லுவாங்க. அந்த தேவாசிரிய மன்றத்துல எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சுந்தரர் வந்த உடனே சுந்தரர் என்ன நினைக்கிறாரு, அடியார்கள் எல்லாம் இருக்காங்க, அவங்க இந்த பதிகம் பாடிட்டு இருக்காங்க, இவங்களை பார்க்கறதுக்கு முன்னால இதை வந்து நம்ம எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாம சிவபெருமானை வணங்கிட்டு அதற்கு மேல இவர்கள் வந்து பார்க்கலாம்னு சொல்லி அவர் நல்ல இடத்துல உள்ள போயிட்டார். ஆனா இந்த விறன்மிண்ட நாயனார், விரன் என்றாலே வீரம் மிக்கவர். அவர் நினைச்சாரு, நாங்கெல்லாம் அடியார்கள் எல்லாம் இருக்கும்போது எங்களை பார்க்காம எப்படி நீங்க உள்ள போறீங்க, இந்த அடியார்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லாம எங்களை கண்டு கொள்ளாமல் நீர் எப்படி அந்த சிவபெருமானை வணங்க உள்ளே சென்றீர்கள்? ஒரு கோபம். உள்ள போய் வந்து சிவபெருமானை வணங்குறதுக்கு உள்ள போறாரு. இங்கே விறன்மிண்ட நாயனார் அவர் வெளியே வரட்டும், எப்படி போகலாம், நீ உள்ள போனானா அந்த சிவபெருமானுக்கு தெரிய வேண்டாமா, அடியார்களுக்கு வணக்கம் சொல்லலன்னு சொல்லி அந்த சிவபெருமான் சொல்லியிருக்கணும் அல்லவா சுந்தரருக்கு, நீர் தானே ஆட்கொண்டீர், உனக்கு பிடித்தவர் என்று சொல்லி போனீங்க இல்லையா, அப்ப சுந்தரருக்கு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொன்னார். அது யாருக்கு தெரியல, சிவபெருமானுக்கு தெரியும். சுந்தரர் சொல்லலைங்கிறது.
உள்ள போன உடனே இந்த சிவபெருமான் சுந்தரருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சுந்தரா, வெளியே விறன்மிண்ட நாயனார் கோபத்தோடு இருக்கார். நீ என்ன செய்யணும்னா அடியார்களுடைய அந்த பதிகத்தை பாடணும், அடியார்களுக்கு சிறப்பு செய்யணும். அதனால நான் அடி எடுத்து தரேன். தில்லைவாழ் அந்தணர்க்கும் அடியார்க்கும் அடியேன் என்ற பாடலை சிவபெருமான் சொல்ல அந்த பாடலை எடுத்து கொடுக்க வெளியே வருகின்றார். அடியார்களை பார்த்த உடனே வணக்கம் செய்துவிட்டு, இத்தனை நாள் பாடவில்லை, இப்பொழுதுதான் சிவபெருமான் சொல்லிதான் அந்த பாடலினுடைய அடியை பாடுகின்றார். தில்லைவாழ் அந்தணர்க்கும் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டனார் குயவருக்கும் அடியார்க்கும் அடியேன் என்று அந்த பாடலை பாடுகின்றார். அந்த பாடல் தான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய ஒவ்வொரு வரிகளை, அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி திருத்தொண்ட தொகை என்ற அந்த நூலில் அந்த சுந்தரர் அங்கே சொல்லியிருக்கிறார். இவர் இந்த விறன்மிண்ட நாயனார் இல்லை என்றால் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றிய அந்த திருத்தொண்ட தொகை வந்து வந்திருக்காது, பெரிய புராணம் என்ற நூலே உருவாகி இருக்காது. அப்ப வருவதற்கு யார் காரணம் இருந்தார்? அந்த விறன்மிண்ட நாயனார் இருந்தாரா? சொன்ன உடனே இது யார் சொல்லி கொடுத்தது? சிவபெருமான். யார் அந்த ஆட்கொண்டது? சுந்தரரை. அந்த சிவபெருமான் பித்தா பிறைசூடி, பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா ஏத்தா மறவாதே உனே கின்றேன் மனதுன்னை வைத்தால் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் புரிவாய். ஒரு பாடல் பித்தா பிறைசூடி என்று அந்த சிவபெருமானை சுந்தரர் வணங்குகின்றார். நீ எடுத்து தந்தை அல்லவா? இப்போ வணங்கி விட்டு உள்ளே வருகிறார். விறன்மிண்ட நாயனருக்கு கோபம். சொல்கிறார், இங்கே அமர்ந்திருக்கின்ற அடியார்களை மதிக்காத வன்தொண்டராக இருக்கின்ற இந்த சுந்தரருக்கு பிறகு உன்னை ஆட்கொண்ட இந்த நடராச பெருமான், இந்த தில்லையில் இருக்கின்ற திருவாரூர் இருக்கின்ற நடராச பெருமான் இருக்கல்லவா, உன்னை ஆட்கொண்ட அந்த நடராச பெருமானையும் நான் புறகு அப்படின்றால் எங்களெல்லாம் மதிக்காமல் அடியாருக்கு வணக்கம் சொல்லாமல் உள்ளே சென்ற அந்த சுந்தரரை நாங்கள் ஒதுக்கி வைக்கின்றோம், புறம் தள்ளுகின்றோம். உனக்கு உறுதுணையாக இருந்த சிவபெருமானையும் நான் புறம் தள்ளுகின்றேன். விறன்மிண்ட நாயனார் யாரையும் சிவபெருமானே வேண்டாங்கிறார், ரெண்டு பேரும் நான் புறம் தள்ளுகின்றேன். நீர் சொல்லியிருக்க வேண்டாமா சுந்தரருக்கு? சுந்தரர் வெளியே வந்து மன்னித்து விடுங்கள் தமிழ். அதுக்கு மேலதான் அந்த திருத்தொண்ட தொகை மூலமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணமே வருகின்றது. இப்பொழுது சொன்ன பின்னால் அவருக்கு கோபம் இருந்தாலும் இப்போ என்ன செய்யறாரு, சுந்தரர் பாடிட்டு வெளியே வந்துட்டாரு. இந்த விறன்மிண்ட நாயனார் தன்னுடைய இல்லத்துக்கு வந்து விட்டார். இதற்கு மேல் இந்த திருவாரூர் பக்கம் நான் வரமாட்டேன், எப்படி நீ வந்து அடியார்கள் இருக்கும்போது வணங்காம எங்களை ஒதுக்கிட்டு உள்ள போனேன், இந்த திருவாரூர் பக்கத்துல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் போட்டு தன்னுடைய இல்லத்துக்கு போயிட்டார். ஒரு ஏழ்மையான குடும்பம் தான், சாதாரண குடும்பம். ஆனால் யார் வந்தாலும் இல்லை என்னாது உணவு தருகின்ற அந்த பழக்கம் அந்த விறன்மிண்ட நாயனாருக்கும் தன்னுடைய மனைவிக்கும் இருக்கின்றது. எந்த அடியார்கள் எந்த சூழ்நிலையில் வந்தாலும், எப்படிப்பட்ட எந்த நேரத்தில் வந்தாலும் கூட எப்படியாவது உணவு கொடுத்துடணும், இது நாம் செய்கின்ற அந்த தர்மம் என்று நினைத்து இத்தனை ஆண்டு காலமாக அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ அந்த நேரத்தில் அவருடைய இல்லத்திற்கு யார் வந்தாலும் கூட தன்னுடைய மனைவி சொல்கின்றார், ஐயா தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், நான் இந்த ஊரிலிருந்து வருகிறேன், இந்த ஊரிலிருந்து வருகிறேன் சொல்லும்போது, தயவு செய்து யாரும் திருவாரூர் என்று சொல்ல வேண்டாம், நீங்கள் அந்த ஊரில் வந்திருந்தால் கூட திருவாரூர் மட்டும் சொல்ல வேண்டாம், வேற எந்த ஊர் வேணாலும் சொல்லலாம். ஒவ்வொரு அடியாருக்கும் அன்னமிட்டு கொண்டிருந்தாள். ஒரு நாள் அந்தணர் வேடத்திலே சிவபெருமான் பூநூல் அணிந்து, மர உரி தரித்து, காவி உடை அணிந்து அந்த விறன்மிண்ட நாயனாருடைய இல்லத்துக்கு வந்துட்டாங்க. வெளியிலிருந்து நம்ம அம்மா தாயேங்கிற மாதிரி பிச்சாபிஷ் அப்படின்னா எப்படியாவது பிச்சை போடுங்கம்மா, பசி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உன்னுடைய மனையாள், உன்னோட மனைவி, அந்தணரே வாங்க உள்ள வாங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க, வாங்க வாங்க உள்ள வாங்க அமருங்கள்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. அந்த உடனே எடுத்தோன்னு சொன்னாங்க, உங்களுடைய விறன்மிண்ட நாயனார் உள்ள இருக்காரு, அவர் வருவார், ஆனால் நான் கேட்குறேன், அவர் கேட்ட எங்கிருந்து வரீங்கன்னு கேட்டேன்னா நீங்கள் திருவாரூர் அப்படிங்கிற அந்த பேர் மட்டும் சொல்லிடாதீங்க, வேற எது வேணாலும் சொல்லுங்க அப்படின்னா. அந்த சிவபெருமான் சொன்னாரு, எனக்கு பொய் பேச வராதம்மா, நான் பொய் சொல்ல எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஐயோ அப்படின்னா நீங்க உண்மையை சொல்லிட்டானா இந்த இல்லம் எப்படி, அவருடைய கோபம் தாங்க முடியாது. சரி என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் எப்பவும் பக்கத்துல ஒரு வாள் வச்சுட்டு இருப்பார், கொடுவாள். விறன்மிண்ட நாயனார் வீரமிக்கவர் அல்லவா, சிவபக்தி அதிகம், சிவனையே புறந்தள்ளினவர். கையத்துல ஒரு கொடுவாள் வச்சிருப்பார். அந்த கொடுவாள் எங்க வச்சிருக்காருன்னா வலது பக்கம் தான் வச்சிருப்பார் எப்பவுமே. இப்போ அந்த நான் அந்த சிவனடியார் அந்த விறன்மிண்ட நாயனார் உள்ளே இருக்கிறாரு. வேண்டிய விருந்தெல்லாம் தயார் பண்ணிட்டாங்க, விருந்தெல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க, சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்போ சிவபெருமான் அந்த அந்தணர் வேடத்தில் வந்த அவரும் அங்கே அமர்ந்திருக்கின்றார். அந்த தன்னுடைய விறன்மிண்ட நாயனுடைய மனைவிடம் சொல்கிறார், எனக்கு வேண்டிய ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய வேண்டுமா?
எப்பொழுதுமே வலப்புறம் இருக்கிற அந்த கொடுவாளை இன்னைக்கு மட்டும் அவருக்கு தெரியாம இடப்புறமா வச்சிருங்க அப்படின்றாங்க. ஐயனாரே, அப்படியே ஆகட்டும், ஆனா நீங்க பொய் சொல்ல மாட்டேங்கிறீங்க, வாழை கொடுவாளை இடது பக்கமா வைங்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியலையா, சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அவங்க அதை ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்தவர்களை உணவில்லைன்னு சொல்லி அனுப்ப முடியாது, அதே நேரத்தில் தன்னுடைய கணவனுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. ஒரு மனைவியினுடைய நிலை எப்படி இருக்கு பாருங்க, யாருக்கு சொல்றது, ரொம்ப பயந்துட்டு அங்கே அமர்ந்துட்டு இருக்கும்போது விறன்மிண்ட நாயனார் வந்துட்டார். வந்து அமர்ந்த உடனே, அந்தணரே வாருங்கள், வணக்கம், உங்களுடைய வரவு நல்வரவாகுக, தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று தெரிந்து கொள்ளலாமோ, உங்களுடைய ஊர் எதென்று அறிந்து கொள்ளலாமோ அப்படிங்கிறாரு. உங்க மனைவி பயந்து போயிட்டாங்க, என்ன சொல்ல தெரியாம. அவர் தான் சொல்லிட்டார் இல்லையா, நான் சுந்தரர் பிறந்த திருவாரூர் என்றார். என்ன திருவாரூரா, நீர் திருவாரூரா என்று கோபத்தில் யார் இங்கே இவரை அழைத்தது, திருவாரூரிலிருந்து யார் வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன் அல்லவா, யார் இங்கே அழைத்தது என்று அந்த கொடுவாளை எடுக்க பார்க்கிறாரு. அது வலது பக்கமா இல்லை, அது இடது பக்கமா இருக்கு. மனையாளை கேட்கிறாரு, எங்கே கொடுவாள்? ஐயனே, அது இடது பக்கமாக இருப்பதற்கு வேண்டிய ஒரு தகவல் வந்தது, அதனால் நான் அங்கே வைத்து விட்டேன். யார் சொல்லணும் சொல்லணும், இடதுபுறமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. அந்த சூழ்நிலையால் இடது பக்கத்தில் இந்த கொடுவாள் இருந்தது. அந்த நேரத்தில் அந்த கொடுவாள் வலது பக்கம் இருந்திருந்தானா அவருடைய கால் இருக்காது. ஆனால் இடது பக்கம் திரும்பி அந்த கொடுவாளை எடுக்கிறதுக்குள்ளேயே சிவபெருமான் ஓடிடுறார். ஒரு விடலை அங்க ஓடுறாருன்னா இங்கிருந்து அந்த கொடுவாளை எடுத்துட்டு சிவபெருமானை துரத்தி கொண்டே போறாரு. எங்க போறாரு? எல்லை தாண்டி ஓடிட்டே இருக்காரு. சிவபெருமான் பார்க்கிறாரு, விறன்மிண்ட நாயனார் அந்த திருவாரில் அவன் தான் வன்கொடுமை அல்லவா, அவனை நான் பூரா அந்த தள்ளிவிட்டேன் அல்லவா, சுந்தரரும் வரக்கூடாது, சிவபெருமான் வரக்கூடாது, அப்படி இருக்கும்போது நீர் எப்படி என்னுடைய இந்த இல்லத்திற்கு வரலாம்? கோபப்பட்ட அவன் அந்த கொடுவாளை எடுத்து அருவாளை எடுத்து வெட்டுவதற்காக சென்று கொண்டே இருக்கின்றார். சிவபெருமான் ஓடிக்கொண்டே இருக்கின்றார். நெடுதூரம் சென்று விட்டார்கள். ஆனால் அந்த எந்த வழி என்று சென்றவர்களுக்கு தெரியவில்லை. யாருக்கு? விறன்மிண்ட நாயனாருக்கு தெரியவில்லை. ஒரு எல்லையை தாண்டி போன உடனே அவர் சொன்னார், விறன்மிண்ட நாயனாரே, நீங்கள் திருவாரூருக்கு வந்து விட்டீர்கள், உங்களுடைய பகுதியிலிருந்து திருவாரூருக்கு வந்து விட்டீர்கள். எங்க வேண்டாம்னு சொல்லி புற வந்தீர்களோ அடே இடத்திற்கு வந்து விட்டீர்கள் சொல்லல. அவர்தான் வீரத்திலும் சிறந்தவர், தானத்திலும் சிறந்தவர், பயந்துக்க மாட்டாரு. மானம் பெருசுன்னு பார்த்தாரு பாருங்க, நான் உன்னுடைய இடத்திற்கு வந்து விட்டேனா, அப்படிப்பட்ட என் கால் இருக்க கூடாதுன்னு சொல்லி அவர் காலை எடுத்து அவரை வெட்டுறாரு, கொடுவாள் எடுத்து. என்ன பக்தி!
நான் வீரம் படைத்தவன், எப்போ வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனானோ அது என்னுடைய சத்தியம், அதையும் தாண்டி வந்துட்டானா இந்த கால் தானே வந்தது, என்னுடைய கால் வேண்டாம்னு இந்த அருவாள் எடுத்து தன்னுடைய காலை வெற்றார். வெட்டின உடனே அப்படியே கீழே மயங்கி கீழே ரத்தம் சொட்ட சொட்ட கீழே விழுகிறப்போ அங்கே ரிஷப வாகனத்துல சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். இப்படி ஒரு பக்தனா, இப்படி ஒரு தொண்டனா, ஆ? நான் திருநாவுக்கரசரை பார்த்திருக்கேன், திருஞான சம்பந்தரை பார்த்திருக்கேன், சுந்தரை பார்த்திருக்கேன், மாணிக்க வாசகரை பார்த்திருக்கேன். அவங்க தான் முதல் நால்வர் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள. ஆனா இப்படி வீரத்திலும் சிறந்தவர், ஆனால் தானத்திலும் சிறந்தவர், எந்த அடியார்களும் பசியோடு இருக்கக்கூடாது என்று வாழ்ந்தவர். சாதாரண குடியில் வாழ்ந்தாலும் கூட இப்படி வாழ்ந்த பெருமை இருக்கின்றார் அல்லவா. விறன்மிண்ட நாயனாரே, உன்னுடைய பக்திக்கு நான் அடிமை. நான் இப்பொழுது ரிஷப வாகனத்திலே உமா மகேஸ்வரியோடு நான் இங்கே வந்திருக்கின்றேன், உங்களுக்கு காட்சியை தருகின்றேன் என்று அந்த காட்சியை கொடுக்க விறன்மிண்ட நாயனார் தன்னுடைய கால் போனது கூட அவருக்கு தெரியாது. கீழே வணங்கி, ஐயனே, இந்த உலகத்திற்கெல்லாம் தலைவனே, இப்படிப்பட்ட காட்சியை நான் காணதான் எத்தனை நாட்களாக நான் தவம் இருந்தேன். உங்களை சிவபெருமான் என்று எனக்கு தெரியவில்லை, அந்தணர் என்ற எண்ணத்தில் தான் அந்த சுந்தரரை நான் தள்ளி வைத்தேன். ஆனால் யாருக்கு அடியார்களை மதிக்க கூடாது என்று அவர் நினைத்தார். அதற்கு உரியவர்கள், அந்த உரியவர்கள் நீங்க தானே, அதனால் தான் உங்களை நான் புறகு என்று புறம் தள்ளிவிட்டேன். அந்த சிவபெருமான் சொல்றாரு, இப்படி ஒரு நாயன்மார் இதற்கு மேல் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் இவரும் ஒரு நாயன்மாராக ஏற்றுக்கொண்டு இந்த சிவகணங்களுக்கெல்லாம் நீர் தலைவராக உனக்கு ஒரு பதவியை தருகின்றேன். வீரத்திலும் தானத்திலும் அதிக அன்பு கொண்டவராக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு சிவகணங்களுக்கெல்லாம் தலைவனாக பதவியை தருகின்றேன் என்று அந்த விறன்மிண்ட நாயனாருக்கு தருகின்றார். அந்த சூழலிலே என்னுடைய மனைவி நினைத்து பாருங்கள். யாருக்கு சொல்வது? கணவனுக்கு உண்மையாக இருப்பதா, வந்த சிவபெருமானுக்கு உண்மையாக இருப்பதா? அந்த நிலையிலும் அந்த சமநிலையோடு இருந்தால் அல்லவா, கோபப்படாமல் அந்த மனைவியை போற்றுவதா? அவருடைய இல்லாளுடைய அந்த அன்பினால்தான், அந்த கருணையினால் தான், அந்த விருந்தோம்பலால் தான் இத்தனை நாட்கள் அந்த விறன்மிண்ட நாயனார் பேரும் புகழோடு வாழ்ந்திருக்கின்றார். ஆனால் இல்லத்தாளுக்கும் அதை பங்கிருக்கின்றது. இவர் இருக்கும்போது நாம் இங்கே சிவபெருமானை வணங்க வருகின்ற பொழுது, மனதார வந்து வணங்குகின்ற பொழுது, கொஞ்ச நேரமாவது அவருடைய அந்த மந்திரத்தை சொல்லி அதனுடைய கருணையை நாம் பெற்றுவிட்டால் இந்த பிரதோஷ தினத்தில் நாம் பெறுகின்ற அந்த புண்ணியம் என்பது, பாக்கியம் என்பது கோடான கோடியாக இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட நாயன்மார்கள் தன்னையே வருத்தி கொண்டு நம்ம இருக்கின்ற பொழுது நாம் ஏன் அந்த கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கக்கூடாது? அதனால்தான் நீங்கள் நாம் அனைவரும் எந்த கோயிலுக்கு, சிவபெருமானுடைய கோயிலுக்கு சென்றால், அந்த சிவனுடைய கோயிலுக்கு சென்றால் அங்கே இருக்கின்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வணங்கிவிட்டு உள்ளே செல்லுங்கள். இதுதான் அவரோடு சொன்னது. ஏனால் அடியார்கள் இல்லை என்றால் அந்த இறைவனுடைய பெருமை, அந்த பெருமையை பாடுவதற்கு யாரும் இல்லாமல் போய்விடும். அந்த அடியார்கள் இருக்கின்றதுனால தான் நாம் இந்த பெருமை பாடுகின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நாம் அங்கே பெருமாள் கோயிலுக்கு சென்றால் பனிரெண்டு ஆழ்வார்களை வணங்கிவிட்டு உள்ள செல்ல வேண்டும். இந்த சிவத்தலத்துக்கு சென்றால் அறுபத்தி மூன்று நாயனர்களை பார்த்துவிட்டு வணக்கி வணக்கம் சொல்லிவிட்டு உள்ளே செல்லுங்கள். சிவபெருமான் முதல் அதை தான் விரும்புவார். அதற்கு தான் சிவபெருமானே தள்ளக்கூடிய ஆற்றல் ஒருவர் இருக்கின்ற என்றால் எப்படி ஒரு பக்தி பாருங்க. அப்படிப்பட்ட அந்த நாயனார் தான் விறன்மிண்ட நாயனார். அந்த விறன்மிண்ட நாயனாரை இன்று நாம் பார்த்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த பிரதோஷ நாளில் எல்லா ஊர்களிலும் வந்து சிறப்பு செய்து அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நம்முடைய வாய்ப்பு என்பது இந்த சிறப்பான அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த சிவராஜ், வசுமதி, அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அன்பான நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.